வவ்வால் மீன் வறுக்கலாம். நான் வவ்வால் மீன் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மசாலா போடலாம். ஃபஸ்ட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 2.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு தேவைக்கேற்ப. அப்புறம் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் புளிக்கரைசல் சேர்க்குறேன். லெமன் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், பட் இன்றைக்கி புளிக்கரைசல் போட்டு நான் மிக்ஸ் பண்ணுற மசாலாவை. கலர் வரணுன்னா கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வவ்வால் மீன் மேலே அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீனுக்கும் மசாலா போட்டுடுங்க. எல்லா மீனுக்கும் நான் மசாலா போட்டு வச்சுட்டேன். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து எடுத்துடலாம். மசாலா மீன் போட்டதை தோசைக்கல்ல எடுத்து ரெண்டு பக்கமும் வறுத்து எடுத்துருக்கேன். வஞ்சிர மீன் மாதிரியே இருக்கக்கூடிய வவ்வால் மீன் வறுவல் இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு.